எல்லாருக்கும் அக்ரிடெக் யூடியூப் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்றைக்கி நம்ம சேனலுக்கு என்ன Tractor sales Eicher 380ங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்கின டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் டிராக்டரோட டீட்டெயில்ஸு, லொக்கேஷனு, ப்ரைஸு, கண்டிஷனு எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம டீட்டெயில்ஸ் பற்றி முழுசாக என்னென்னு பார்க்கலாம். வீடியோ பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நான் போகிற Tractor sales வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். இந்த Eicher 380 இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் உங்களுக்கு 2015 மாடலுங்க. ஓனர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கிட்ட வருது. கிளச்சு உங்களுக்கு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருது. வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு, ஹூக்கு பெட்டு, பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட் இருக்குங்க. வண்டியோட டயர் பேண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயரு. ஃப்ரண்ட் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டி ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. எங்கேயும் பெயிண்ட் அடிச்சப்பு கிடையாது. இந்த டிராக்டரோட புக்கு கண்டிஷன் உங்களுக்கு புக்கு உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனரு. வண்டியோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. இன்ஜின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிம்சன் இன்ஜினுங்க. வண்டியில் இன்ஜினு, கிரவுண்டு, கீர் பாக்ஸு எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக நல்ல நிலைமையில் இருக்குங்க. இந்த டிராக்டரு இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு கும்பகோணத்தில் இருக்குங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டரையும் சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கனெக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸு மற்றும் இம்ப்ளிமெண்ட்டை தெளிவாக ஃபோட்டோ சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாதிரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம டீமும் உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குங்க. இந்த Eicher 380 இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் கும்பகோணங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை உங்களுக்கு 2,75,000 சொல்கிறாரு. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். இந்த டிராக்டர் வேணுங்கிறவங்க இதோட கான்டாக்ட் நம்பரு இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் மற்றும் இந்த வீடியோட லாஸ்ட்லையும் கொடுத்துருங்க. அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மற்றும் வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாங்க. மேலும் இது போல் ஒரு Tractor sales சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.